Lalithavin Paattukku Paattu.
இனிமையான நேரம் இது, இதயம் கவரும் கீதம் இது. புதிய முகங்கள், புதிய ஸ்வரங்கள், புதிய முகங்கள்.
தங்க நகை உலகெங்கும் புகழ்பெற்ற Chennai Thyagaraya Nagar Usman road Lalitha jewellery mart private limited வாரந்தோறும் வழங்கி வரும் வேடிக்கை வினோத இசை நிகழ்ச்சி.
புதிய முகங்கள், புதிய ஸ்வரங்கள், புதுவிதமான இசை ஸ்வரங்கள். பாருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள். பாட்டுக்கு பாட்டு, லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு, பாட்டுக்கு பாட்டு, லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு.
அடுத்த போட்டியாளரை அழைக்கின்றேன். இவரும் வித்தியாசமான ஒரு போட்டியாளர் என்று நம்புகின்றேன். கோயம்புத்தூர் மாவட்டம் குனியமுத்தூர் அஞ்சல் வெற்றிலைக்கார தெரு இலக்கம் 21/14 இந்த முகவரியைச் சேர்ந்த ஆர் ராஜேந்திரன். எங்கே ராஜேந்திரனுக்கு உற்சாக வரவேற்பு. ராஜேந்திரன் வாருங்கள். வணக்கம் ராஜேந்திரன். ராஜேந்திரனை விட அவருடைய மீசை பிரபலம்.
நன்றி ஐயா.
எவ்வளவு காலமாக இதை வளர்த்து வருகின்றீர்கள்?
இது என் தாத்தா வீரப்பனின் நினைவாக. அந்த வீரப்பன் இல்லை ஐயா, என் தாத்தா வீரப்பன்,
தாத்தா வீரப்பன் நினைவாக. எந்த வயதில் மீசை வளர ஆரம்பித்தது?
என் தந்தை ராமச்சந்திரன் அவர்களின் நினைவாக ஒரு 20 வருடங்களாக.
அவரின் நினைவாகவும் 20 வருடங்களாக.
வேடிக்கை வினோத இசை நிகழ்ச்சியின் வெற்றி வேந்தருக்கு பணிவான வணக்கங்கள்.
ஓ, அழகான தமிழிலும் பார்த்தீர்களா? சென்னைக்கு வெளியே தான் தமிழ் வாழ்கிறது, வளர்கிறது. ராஜேந்திரன்,
சொல்லுங்க ஐயா.
பாட வேண்டும் என்ற ஆசை யாரால் வந்தது?
பாட வேண்டும் என்ற ஆசை எனது அன்பு மனைவி சாந்தியின்
அவ திருமணத்துக்கு பிறகுதான் பாட்டு, அப்படியா?
உற்சாகத்தால். ஆமாம் ஐயா, திருமணமாக 26 வருடங்கள் ஆகிறது ஐயா.
26 வருடங்கள். மனைவியும் இங்கே வந்திருக்கின்றாரா?
இன்று வரவில்லை ஐயா.
தொலைக்காட்சியில் பார்த்து அவர் மகிழப் போகிறார்.
ஆம்.
சரி, வித்தியாசமான ஒரு பாடல் தருவீர்கள் என்று நம்புகின்றோம். பாடுங்கள். எப்போதுமே அவர் அப்படித்தான், கொஞ்சம் வித்தியாசமான பாடல்களையும் மேடையில் வழங்குவார், அபிநயித்து அனுபவித்து பாடுவார். எங்கே பாடுங்கள்.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது?
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது?
வாழ்க்கையில் குற்றங்களை புரிந்த எனக்கு நிம்மதி ஏது? ஏது?
அற்றது உலகில் அமைதியும் மகிழ்வும், அற்றது உலகில் அமைதியும் மகிழ்வும் அருந்திட முடியாது.
முடியாது. என் ஆனந்தம், என் மகிழ்ச்சி, என் ஆனந்தம் அத்தனையும் அற்று போய்விட்டது.
அமைதி அழிந்தது, புயலும் எழுந்தது, ஆணவம் இன்றோடொழிந்தது. அமைதி அழிந்தது, புயலும் எழுந்தது, ஆணவம் இன்றே ஒழிந்தது
ஒழிந்தது. என் ஆனந்தம், என் மகிழ்ச்சி அத்தனையும் அடியோடு அற்று போய்விட்டது.
குணத்தை இழந்தவன் இறுதியிலே நல்ல சுகம் அடைவதேது? நல்ல குணத்தை இழந்தவன் இறுதியிலே நல்ல சுகம் அடைவதேது?
குணத்தை இழந்தேன், கொண்டவளை துறந்தேன், கண்டவள் பின் சென்று இரு கண்களையும் இழந்தேன். இனி எனக்கு வாழ்க்கையில் நிம்மதி ஏதா? ஏதா?
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது?
நன்றி நன்றி. ஒரே சமயத்தில் பல விஷயங்களை செய்ய முயல்வதால் கொஞ்சம் அந்த ஸ்ருதி, அது மட்டும் இல்லை வார்த்தைகளை மறந்து போகின்றன. ஆகவே ஆர்வ கோளாறு தான் காரணம். கொஞ்சம் உங்களை கட்டுப்படுத்தி கொண்டு இந்த பாடல் வரலாறு படைத்த ஒரு பாடல்,
ஆமாம் ஐயா.
வரலாறு படைத்த திரைப்படம், வரலாறு படைத்த நடிகர். ஆகவே என்னாலும் உங்கள் முயற்சிக்கு எங்கள் பாராட்டுக்கள். சௌந்தர்யா, ஏது என்று அவர் சொல்லும் பொழுது மணி ஒலித்தது. ஏ அல்லது ஏ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு. ஏ அல்லது ஏ.
ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன். நீதானே புன்னகை மன்னன், உன் ராகம் நானே. பண்பாடும் பாடகன் நீயே, உன் ராணி நானே.
ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன்.
கோ இந்த இடத்திலே மணி ஒலிக்கிறது. ராஜேந்திரன், கோ அல்லது கோ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்குமணி நாட்டினிலே குவிந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. ஆ, ஆ, மருதமலை, மருதமலை, மருதமலையில் வாழும் முருகா, மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா.
அந்த முருகனிடம் சேர்த்து வேண்ட வேண்டும். ஸ்ருதியோடு பாட எனக்கு கொஞ்சம் அருளை தாருமையா என்று அப்படியும் பண்ணிக்கொள்ளுங்கள். ஸ்ருதி மிக முக்கியம். மாதா பிதா என்ற ஸ்ருதி லய. சரி. சௌந்தர்யா, யா இந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது. ய அல்லது யா.
யா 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 U yeah you yeah you yeah yeah you yeah you yeah you yeah you yeah you yeah yeah you yeah யா. ஆட்டமா தேரோட்டமா ஓட்டமா சதிராட்டமா, ஆட்டமா தேரோட்டமா ஓட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணுதான் ஆனது எதிரானது ஆனது எதிரானது. ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா அம்பா பொண்ணு ரம்பாதா அம்பா சம்பா சம்பாதா அம்பா பொண்ணு ரம்பாதா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
முகத்தில் எந்த விதமான உணர்ச்சியும் இல்லை, பாட்டில் மட்டும்தான் கவனம். ச இந்த இடத்திலே சதிராட்டமா, ச என்ற எழுத்தை உச்சரிக்கும் போது மணி ஒலித்தது. ச அல்லது சா, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
சம்சாரம் என்பது வீணை, சந்தோஷம் என்பது ராகம், சலனங்கள் அதில் இல்லை, மனம் குணம் ஒன்றான முல்லை. சம்சாரம் என்பது வீணை, சந்தோஷம் என்பது ராகம்,
சலனங்கள் அதில் இல்லை, மனம் குணம் ஒன்றான முல்லை.
ராஜேந்திரன், ஒன்றுக்கு 3 தாளவாத்திய கலைஞர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாசிக்கின்றார்கள். அவர்களை பற்றி கவலைப்படாமல் கொஞ்சம் கவனித்து பாடுங்கள். மனம் குணம், ம இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. ம அல்லது மா, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு. என்னாலும் கணீர் குரலில் பாடிய சௌந்தர்யாவுக்கு எங்கள் பாராட்டுக்கள் கரகோஷமாக ஒலிக்கட்டும். நன்றி. நிறைவாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நாம் அழைப்பது காஞ்சிபுரம் மாவட்டம் கூடுவாஞ்சேரி TTC நகர் இலக்கம் 359 இந்த முகவரியைச் சேர்ந்த எம் மனோகர். மனோகர் வாருங்கள். மனோகருக்கும் எங்கே அரங்கு நிறைந்த உற்சாக வரவேற்பு. மனோகர், சொல்லுங்கள் உங்களை பற்றி.
சொல்லுங்களேன்.
உங்களை ஏன் அழைத்திருக்கிறோம் தெரியுமா?
நீங்கள் தான் அதை சொல்ல வேண்டும்.
வேடிக்கைக்காக சொன்னேன். மனோகர் என்றதும் மனோகரன் ஞாபகம் வந்துவிட்டது. மனோகர், என்ன பணி செய்து ஓய்வு பெற்று விட்டீர்களா அல்லது இன்னும்?
பணி செய்து விருப்ப ஓய்வு பெற்றுவிட்டேன்.
விருப்ப ஓய்வு. காரணம் என்ன?
காரணம் பாடலின் மேல் இருக்கின்ற ஒரு தாகம், மற்ற பொருளாதார சூழ்நிலைகள், இதனால் எல்லாம் சேர்ந்து நான் ஒரு
ஓ, பாட்டுக்காக வேலையே தியாகம் செய்துவிட்டு வந்திருக்கின்றார். சரி, எத்தனை மேடைகளில் இதுவரை பாடியிருக்கின்றீர்கள்?
சுமார் 15 வருடங்களாக பாடியிருக்கிறேன்.
பாடி வருகின்றீர்கள்.
15-20 வருடங்களாக இசைக்குழுவில்
ஏதாவது இசைக்குழுக்களில் நிரந்தரமாக அங்கம் வகிக்கின்றீர்களா?
வாய்ப்பு கிடைக்கின்ற குழுக்களில் எல்லாமே பயன்படுத்தும்
அழைத்தால் யாரோடும் பாடலாம்.
பாடலாமா?
சரி சரி. பழைய பாடல்களா புதிய பாடல்களா உங்கள் விருப்பம்?
பழைய பாடல்கள் என்னுடைய விருப்பம் வந்து பழைய பாடல்கள் தான், புதிய பாடல்கள் அல்ல.
பழைய. ஆமாம். காரணம், நமது விடலை பருவத்தில் நாம் விரும்பி கேட்ட பாடல்கள், விரும்பி ஈடுபட்ட விஷயங்கள் தான் என்றும் பசுமையாக இருக்கும். அவைதான் சிறந்தவை என்று இருக்கும். அதுபோல் இந்த காலத்திலே உள்ள இளைய தலைமுறைக்கு இன்னும் ஒரு 40 ஆண்டுகள் கழித்து இந்த குத்து பாடல்கள் தான் சிறந்த பாடல்கள் என்ற ஒரு ரசனையை நம் இசையமைப்பாளர்கள் ஊட்டி வளர்க்கின்றார்கள். அது தானாக அவர்கள் விரும்பவில்லை, ஊட்டுகின்றார்கள்.
அது தானாக வளர்வது தான் அது.
சரி, எங்கே உங்கள் அபிமான பாடலை ஆரம்பியுங்கள்.
வண்ணக்கிளி நீ சொன்ன மொழி நீ என்ன மொழியோ,
வஞ்சி மகள் வாய் திறந்து சொன்ன மொழியோ,
வண்ணக்கிளி நீ சொன்ன மொழி நீ என்ன மொழியோ.
வஞ்சி மகள் வாய் திறந்து சொன்ன மொழியோ,
புள்ளிமயில் புன்னகையில் என்ன மயக்கம்,
அள்ளி அள்ளி கொண்டு செல்ல என்ன தயக்கம்,
ஓ புள்ளிமயில் புன்னகையில் என்ன மயக்கம்.
அள்ளி அள்ளி கொண்டு செல்ல என்ன தயக்கம்.
வண்ணக்கிளி நீ சொன்ன மொழி நீ என்ன மொழியோ.
வஞ்சி மகள் வாய் திறந்து சொன்ன மொழியோ. பொட்டு வைத்த வட்ட முகம் என்ன முகமோ, அதை தொட்டு விழ துடிப்பதிலே என்ன சுகமோ. பொட்டு வைத்த வட்ட முகம் என்ன முகமோ, அதை தொட்டு விழ துடிப்பதிலே என்ன சுகமோ.
கன்னிமன மாளிகையில் காவல் நிற்கவா, அங்கே காவல் நின்ற மன்னவரே கைப்பிடிக்கவா. வண்ணக்கிளியே சொன்ன மொழியே என்ன மொழியோ.
வஞ்சி மகள் வாய் திறந்து சொன்ன மொழியோ.
இனிமை இனிமை இனிமை.
நன்றி.
மனோகர் அவர்கள் பாடும் பொழுது அந்த அபிநயம் இருக்கிறதே, அப்படியே மனதுக்குள் மக்கள் திலகம் வந்து உட்கார்ந்து கொண்டு ஆணையிட்டது போல் பாடினார். பானு அவர்கள் மிக அருமையாக பாடினார். அந்த பாடலுக்கு சிறப்பு சேர்த்தார் அங்கே இங்கே இசைக்குழுவின் பாடகி. ஏறக்குறைய இந்த பாடலுக்கும் உங்களுக்கும் ஒரே வயதோ இல்லை.
இருக்கலாம்.
1964ஆம் ஆண்டு வெளிவந்த பாடல். அப்போது நீங்கள்
நான் 57இல் பிறந்தவன்.
57இல் பிறந்தவர், சின்ன வயது.
மிக சிறிய வயதில்.
அப்போதுதான் அந்த காதல் உணர்வுகள் அரும்ப ஆரம்பித்திருக்கும் இல்லையா?
இல்லை இல்லை, அதற்கு பிறகுதான்.
ஆகவே எதுவும் சரி சரி, அருமையாக பாடினார். மோ இந்த எழுத்திலே மணி ஒலித்தது. மொழியோ என்று சொல்லும் பொழுது மோ அல்லது மோ இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
மோகன புன்னகை ஊர்வலமே, மன்மத வீணையின் நாடகமே. மோகன புன்னகை ஊர்வலமே, மன்மத வீணையின் நாடகமே. மோகன புன்னகை ஊர்வலமே. துளிர்விடும் கண்கள் அன்பை பொழிகின்ற மேகம், மலர்களின் வண்ணம் கண்டு சிரிக்கின்ற தேகம், துளிர்விடும் கண்கள் அன்பை பொழிகின்ற மேகம்.
அட்சரங்களை மாற்றி சொற்களையும் மாற்றி பாடுகின்றீர்கள். மூன்று சொல் ஆகவில்லை என்பதால் விட்டு பிடிக்கின்றோம். நாம் உங்களுக்கு தரும் எழுத்து மே அல்லது மே.
மேகமே மேகமே பால் நிலா தேயுதே, தேகமே தேனும் தேன்மொழி வீசுதே. மேகமே மேகமே
மனோகர், நீங்கள் பாடுவதை விட உங்கள் மனம் நன்றாக பாடுகிறது.
பால் நிலா.
உள்ளுக்குள் நன்றாக பாடுகிறீர்கள், அது வெளியிலும் வர வேண்டும். ஆகவே நீங்கள் அந்த அனுபவிக்கும் தன்மை சில சமயங்களில் பாடலை சிதைத்து விடக்கூடாது. கொஞ்சம் உங்களை கட்டுப்படுத்திக் கொண்டு மீண்டும் அதே எழுத்தில் மணி ஒலித்திருக்கிறது. ராஜேந்திரன் மே அல்லது மே.
மேகங்கருக்கையிலே புள்ள தேகங்குளிருதடி, ஆசை கடந்திடலாம் புள்ள ஆசைய என்ன செய்ய. மேகங்கருக்கையிலே புள்ள தேகங்குளிருதடி, ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசைய என்ன செய்ய. அக்கறை சேர்ந்த பின்னே உன் ஆசைய சொல்லு மச்சான், நெய் விளக்கேத்தி வச்சு உன் நேசத்தை சொல்லு மச்சான். மேகங்கருக்கையிலே புள்ள தேகங்குளிருதடி.
தே. இந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது. தே அல்லது தே. தே அல்லது தே.
என் கேள்விக்கென்ன பதில்?
இல்லை, தே தே அ அல்லது தே. தேகம் என்று பாடும்போது தே அல்லது தே.
தின்றல் வந்து என்னை தொடும்.
இல்லை, மணி உங்களை முந்திக் கொண்டது. எனவே தொடர்ந்து கலந்து கொள்ளும் வாய்ப்பினை நீங்கள் இழக்கின்றீர்கள்.
நன்றி.
நன்றி, நன்றி மனோகர் அவர்களே. ராஜேந்திரன் காத்திருங்கள். ஆகவே பரிசுகளை வழங்க, அதுவும் தங்க நாணய பரிசினை வழங்க என்றும் நேரில் வருகை தந்திருக்கின்றார் லலிதா நகை மாளிகையின் அதிபர் திரு கிரண் அவர்கள். கிரண் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். பரிசினை பெறுபவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். வாணி வெங்கட்ராஜா வாருங்கள். ஆர் சௌந்தர்யா உங்களுக்கும் பரிசு உண்டு.
இரண்டாவது பரிசினை வழங்க நமது சிறப்பு விருந்தினரை அழைக்கப் போகின்றோம். இந்த சிறப்பு விருந்தினர் முறையாக சங்கீதம் பயின்று வருபவர், சாஸ்திரிய சங்கீதத்தை 5 ஆண்டுகளாக பயின்றவர், London Trinity College of Musical Western Music Theory 8வது தரம் வரை பயின்றவர். சமீபத்தில் தான் திரை இசை உலகில் அறிமுகமாகி இருக்கின்றார். இவர் பாடிய படங்கள் வெகு விரைவில் வெளிவர இருக்கின்றன என்பதுதான் சிறப்பு. பட்டாப்பட்டி என்ற படம், அதிலே படை நடுங்கும் என்ற ஒரு பாடலை பாடியிருக்கின்றார். இன்னும் பாரி பாக்கணம் போல இருக்கு, திருமங்கலம், பரவசம் போன்ற திரைப்படங்களில் பாடியிருக்கின்றார். நிறைய தெலுங்கு மலையாள படங்களிலும் பாடியிருப்பவர். இதோ திரு பவன் அவர்கள் இந்த மேடையிலே. திரு பவன் நிறைய கிறிஸ்தவ பக்தி பாடல்கள் பாடியிருக்கின்றார். அவருடைய அன்பு கரங்களால் இரண்டாவது பரிசு வாணி வெங்கட்ராஜாவுக்கு. வாணி வெங்கட்ராஜா இரண்டாவது தங்க நாணய பரிசினை வெல்கின்றார். முதல் பரிசு சௌந்தர்யாவுக்கு, கணீர் குரலில் பாடிய சின்னஞ்சிறு தங்கை சௌந்தர்யாவுக்கு லலிதா நகை மாளிகை அதிபர் தங்க நாணய பரிசினை வழங்கினார். அதுபோல் அவர் கையால் நமது சிறப்பு விருந்தினருக்கும் தங்க நாணய பரிசு இந்த நினைவை சுமந்து செல்வார். நன்றி, நன்றி திரு கிரண் அவர்களே, நன்றி. இனி திரு பவன் அவர்கள் நமக்கு ஒரு இசை பரிசை தருவார். இம்முறை புதிய தலைமுறை பாடகர்களுக்கு கௌரவம் வழங்கும் வகையிலே அவர்களை சிறப்பு விருந்தினர்களாக நாம் அழைத்திருக்கின்றோம்.
திரு அருள்தேவ் என்ற இசையமைப்பாளர் பட்டாப்பட்டி என்ற படத்தில் இந்த பாடலை எனக்கு கொடுத்து அறிமுகம் செய்துள்ளார். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கோடான கோடி மக்கள் குடும்பத்துடன் பார்த்து ரசிக்கக்கூடிய இந்த ப்ரோக்ராம், இது இந்த நிகழ்ச்சி இசை நிகழ்ச்சி, நல்ல இசை நிகழ்ச்சி. இங்கே வாசிக்கிற மிக அற்புதமான கலைஞருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தாய் தந்தையர், எனக்கு முன்னால் பாடிய இசைக்கலைஞர்கள், சீனியர் மியூசிஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துட்டு இந்த பாட்டை பாடுறேன்.